இன்றைக்கி நம்ம வந்து இந்த இதில் வந்து நம்ம வந்து கேப்சிகத்தில் வந்து நம்ம ஒரு poriyal பண்ண போகிறோம். பாருங்கள், சீக்கிரத்தில் முடியும். சீக்கிரத்தில், ஏன்னா இதை வந்து சிம்பிளாக பண்ணுனா பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உணவை வந்து நம்ம வந்து செய்யறதுக்கு மடித்து என்ன செய்வோம், அதிகமாக நம்ம வீடுகளில் செய்ய மாட்டோம். ஆனால் இப்படி செய்து கொடுத்தா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இதை நம்ம இப்போ கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனாலும் இதை நம்ம என்ன பார்த்தீங்களா, முதல்ல நான் என்ன செய்தேன், தண்ணியில் கழுவி அழகாக வச்சுட்டேன். பார்த்தீங்களா, கொஞ்சம் வெட்டதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்தாலும் இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக போடுவேன், கொஞ்சம் பாருங்கள். நீங்களும் வீடுகளில் எப்படி செய்து உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சரியா? நம்ம இப்போ இதை தான் நம்ம கவனமாக பார்க்க போகிறோம். இந்த கேப்சிகம் சாப்பிட்றதுனால சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன நல்லா இந்த இதெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு நிறைய நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். ஆனால் இதுக்கு தேவையானது என்னென்னா, ரெண்டே ரெண்டு கேப்சிகம் மிளகு எடுத்திருக்கேன். பிறகு கொஞ்சம் உள்ளி, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, சும்மா இதெல்லாம் உடனே என்ன செய்துட்டேன், நறுக்கி வச்சுட்டேன். நம்ம இப்போ செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு கடை எடுத்திருக்கோம். நம்ம அடுப்பில் என்ன செய்திருக்கோம், அந்த வானிலை வச்ச உடனே அடுத்து என்ன செய்யும், எண்ணெய் விட போகிறோம். சும்மா என்ன செய்ய போகிறோம், நேற்றைக்கு உங்களுக்கு நான் காட்டி தந்தேன், அந்த எண்ணெயை தான் நம்ம இப்போ பயன்படுத்துகிறோம். இதுக்கு பின்ன கொஞ்சம் தேவை என்னென்னா கொஞ்சம் கூட எண்ணெய் விடணும், அவ்வளவுதான். இதை என்ன செய்வோம், நம்ம பயன்படுத்துகிறோம். இங்கே பாருங்கள், இதை அழகாக பயன்படுத்தும் போது இதில் கொஞ்சம் போல் கடுகு போடணும். கடுகு சின்னதாக போட்டாலும் ஒன்றும் இல்லை, போடாட்டு கூட ஒன்றும் இல்லை. ஆனால் பிள்ளைங்க வந்து இந்த கருப்பு கலரில் இந்த கடுகு பாப்புக்கு இதுக்கு தான் ரொம்ப விரும்புவாங்க. அதனால் கொஞ்சமாக நம்ம என்ன செய்திருக்கோம், கடுகு போட்டிருக்கோம். என்ன நேரத்தில் சீக்கிரம் என்ன செய்யும், கடுகு போட்டோம். பாருங்கள், நம்ம எல்லாமே எடுத்து வச்சுருக்கதை ரெடி பண்ணி வைப்போம். அந்த கடுகு பொட்டியாச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த இது போட போகிறோம். உள்ளியும் வெள்ளைப்பூடும் நடி போட்டிருக்கோம். இது கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்கப்படணும். அதை கொஞ்சம் சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்த உடனே பார்த்தீங்களா கலர் மாதிரி வருது. என்ன பார்த்தீங்களா, கொஞ்சம் கலர் மாதிரி வருது பார்த்தீங்களா. மாறி வந்த உடனே நம்ம என்ன செய்யணும், நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கேப்சியத்தை அப்படியே தட்டணும். இங்கே பார்த்தீங்களா, அழகாக நம்ம கேப்சியத்தை நீட்டாக தட்டி விட்டு அதை கொஞ்சம் அருமையாக என்ன செய்யணும், நல்லா கிண்டி கொடுக்கணும். கொஞ்சம் ரொம்ப தீ வைக்காமல் கொஞ்சம் இதில் வச்சு கிண்டி கொடுக்கணும். தேவையான அளவு நம்ம என்ன செய்யணும், தேவையான அளவை நம்ம பயன்படுத்தி போட்டுக்கணும். சரியா? இவ்வளவுதான். இதில் இனி என்ன செய்யணும்னு சொன்னால், தேங்காய் அப்படியெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது. பாருங்கள், இயற்கையாக நமக்கு நம்ம கோழி போடுற முட்டையை வந்து என்ன செய்யணும், பயன்படுத்தணும். ஒரு கோழி முட்டை இதை கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும், ஒரு நிமிஷம் என்ன செய்யணும், அப்படியே மூடி வைக்கணும். அந்த பாத்திரத்தை அப்படியே என்ன செய்யணும், மூடி வைக்கணும். அப்போ அழகாக இருக்கும்.
பார்த்தீங்களா? இப்போ இதை திறக்கும்போது அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். கொஞ்சம் இப்படி தான் வச்சு அழகாக பார்த்தீங்களா? இது வந்து இயற்கையாக ரொம்ப இதாகாமல் கொஞ்சம் இது தண்ணி வேணால் விடக்கூடாது. எண்ணெயிலே இது வந்து அழகாக கலர் மாறி வரும் பாருங்கள். வரும்போது நம்ம இதுக்கு தேங்காய் போடாமல் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் முட்டை அடித்து விடணும். அந்த முட்டை அதோடு இது பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு சாம்பார் வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அந்த சாம்பாருக்கு கூட இதை கொடுக்கும்போது நல்லா இருக்கும் பாருங்கள். பிள்ளைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. சிலவங்க எல்லாம் இதில் வந்து சோறை கிண்டி பிள்ளைங்களுக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் இதாகிட்டு ஒரு முட்டையை அடித்து விட்டுறோம். இந்த பார்த்தீங்களா? ஒரு முட்டையை அடித்து விட்டோம்னு சொன்னால் கரெக்டாக என்ன செய்யும், நல்லா இருக்கும். என்ன செய்திருக்கோம் நம்ம? ஒரு முட்டையை மட்டும் என்ன செய்திருக்கோம், அடித்து விட்டுருக்கோம். இவ்வளவுதான். இந்த பாருங்கள், அழகான நல்ல ஒரு ரெசிபி. காலை உணவுக்கு பிள்ளைங்களுக்கு என்ன செய்யலாம், அழகாக கொடுத்துடலாம். மத்தியானம் இதை வந்து விரும்பி பிள்ளைங்க இதை சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா? இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இது என்ன செய்யும், நல்ல ஒரு சத்தான உணவாக இருக்கும். இயற்கையாக இதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், சின்ன சின்ன இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சமைச்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களும் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்ம எப்போதுமே அரைச்சமாகவே அரைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாதபடி நல்ல உணவுகளை தயார் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு பயனுள்ளதாக காணப்படும். நன்றி.